Hello guys, welcome back to favourite channel JIYA Creations. இன்றைக்கி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் நின்றுட்டு இருக்கோம். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் இந்த கட்டு வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு நம்ம சைட்டில். இப்போ அந்த செகண்ட் பீம், Plinth Beam சொல்லக்கூடிய அந்த தர மட்டத்துக்கு ஒரு பீம் போடுவாங்கன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல. ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு மேலே நம்ம பேஸ்மெண்ட் இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே ஒரு பீம் போடுவாங்க. ஸோ இதுதான் அந்த பீமு. இந்த பீமோட டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சேனலை லாஸ்ட் வரையும் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் JIYA Creation subscribe பண்ணிட்டு மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு பேஸ்மெண்ட் ஹைட்டு ஒரு நாலு அடிக்கு மேலே போயிட்டாலே அதுக்கு மேலே நம்ம ஒரு பீம் போடுறது நல்லது. அதுவும் வழக்கமாகவும் நம்ம வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு மேலே நம்ம லோடு எல்லாமே வந்து கொடுக்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் பீமாக இருக்கட்டும், காலமாக இருக்கட்டும், வாலாக இருக்கட்டும். அப்படிங்கிற போது நம்மளுக்கு அடியில் இருக்கக்கூடிய இந்த கிரேடு பீம் சொல்லக்கூடிய அந்த பாட்டமில் எர்த்து கிட்ட வரும், அதாவது கிரவுண்ட் லெவல் கிட்ட வரும். ஸோ இதுக்கு மேலே இங்கே ஒரு பீம் போடுறது சிறந்தது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த Plinth Beam. So இதில் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் நோட் பண்ண வேண்டும் அப்படின்னா, Plinth Beamக்கு நம்ம நார்மலாக ஒரு டென் எம்எம்லேயே நம்ம வந்து ராட் கொடுத்தோம் அப்படின்னா போதும். Because already நம்ம வந்து கீழே வந்து டுவெல் எம்எம்ல ஹெவியாக கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து ஒரு கிரிப்னஸ்க்காக நம்ம கொடுக்குறனால ஒரு டென் எம்எம் ராடே கொடுக்கலாம். அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணக்கூடிய ரிங்ஸும் வந்து ஒரு சிக்ஸ் எம்எம் நம்ம கொடுக்கலாம். இந்த Plinth Beamல நம்ம இங்கே யூஸ் பண்ணி இருக்கக்கூடிய சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முக்காலுக்கு அரை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து முக்கால் சவரு கிட்டத்தட்ட நைன் இன்ச்சஸ் வரும். அதாவது இந்த இதுலேருந்து இதுவரையும் வந்து நைன் இன்ச்சஸ் வரும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் இன்ச்சஸ் வரும். சிக்ஸ் இன்ச்னால் உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் அரை அடி. ஸோ முக்காலுக்கு அரை அப்படிங்கிற சைஸில் வந்து நம்ம இந்த பீமை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு செவன் இன்ச்சஸ் டிஃப்ரென்ஸில் உங்களுக்கு அந்த ரிங்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டிரப்ஸ், ஆக்சுவலாக அது சிவில் வந்து ஸ்டிரப் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு செவன் இன்ச்சஸ் கேப் விட்டு நம்ம அந்த ஸ்டிரப் கொடுத்துடணும். ஸ்டிரப் கொடுத்துட்டு அதே மாதிரி நம்ம காலம்குள்ளே இந்த ரெண்டு ராடையும் விட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம எத்தனை அடிக்கு நம்ம வந்து பேஸ்மெண்ட் போட்டிருக்கோமோ ஆல்மோஸ்ட் அத்தனை அடிக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக விட்டு அதுக்கப்புறம் வந்து கம்பி கட்டிடணும். ஒரு ராடோட லென்த் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி நம்ம சைட்டோட லென்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபீட் வருது.
ஃபார்ட்டி ஃபீட் இருக்கும்.
ஸோ ஃபைவ் ஃபீட் வந்து ஷார்ட்டேஜ் இருக்கனால இங்கே ஒரு ஜாயின் போட்டிருக்காங்க பாருங்கள், லேப்பிங் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் இந்த லேப்பிங் வந்து ஒரு டூ ஃபீட்டு குறையாமல் பார்த்துக்குங்க. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு இதுவரையும் வந்து உங்களுக்கு லேப்பிங் வந்திருக்கு. டோட்டலாக ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கிறனால உங்களுக்கு ஃபார்ட்டி ப்ளஸ் ஃபைவ் ஃபீட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணக்கூடியது என்னென்னா, ஆல்மோஸ்ட் நான் அகைன் அகைன் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கவர். ஸோ இந்த கவர் பிளாக் வைக்காமல் இதில் காங்கிரீட் வந்து நம்ம போர் பண்ணவே கூடாது. ஆல்மோஸ்ட் பாருங்கள், twenty mm twenty five mm cover block வச்சுருக்கோம் இங்கே. அப்படிங்கிற போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஒன் இன்ச் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச் வந்து கவர் கிடைக்கிது. Because நான் அடியில் வந்து காங்கிரீட் பேக் ஆனால் தான் உங்களுக்கு இதோட ஸ்ட்ரென்த் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு நாலு சைடு உங்களுக்கு ஈவனாக காங்கிரீட் வந்து பேக் ஆகணும்.
ஸோ அடுத்து வந்து வாலில் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மூர்த்தி அண்ணா. அண்ணா ஹாய் சொல்லுங்கள் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. அண்ணன் தான் வந்து கம்பி ஃபிட்ரு, நல்ல வெல் வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன், நல்ல திறமையான ஒரு கம்பி ஃபிட்ரு நம்மளுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் கம்பி ஃபிட்டர்லாம் நீங்கள் வந்து வேலையில் விடும்போது சும்மா ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்தில் வேலையை கற்றுக்கிட்டு அசிஸ்டண்ட்டாக இருந்துட்டு வந்து அதை கட்டுவாங்க தெரியுமா, அவங்கள மாதிரி கம்பி ஃபிட்லாம் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட வீட்டுக்கு கேரண்டியே கிடையாது. ஸோ வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு, அவங்க நிறைய சைட் பார்த்துருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி எந்தெந்த சைட்டை போய் விசிட் பண்ணி வேலை நல்லா இருந்துச்சுன்னா அவங்கள விட்டுறது நல்லது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு வால்க்கு மேலேயும் அந்த Plinth Beam வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது ஃபுல்லாக முடித்தோன்னே ஃபைனலாக ரெண்டு பக்கம் வச்சு பலகை அடிச்சுட்டு ஃபைனலாக காங்கிரீட் வந்து கொட்டிடுவாங்க. காங்கிரீட் நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணுற மாதிரி எம் டுவெண்ட்டி அந்த ரேஷியோவில் தான் நம்ம வந்து கொடுப்போம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே முடியுதுல இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு எல் மாதிரி ஒரு பெண்டு மாதிரி கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கிரிப்னஸ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டு உங்களுக்கு நல்லாவே இங்கே ஒர்க் அவுட் ஆகும். இது ஏன் கொடுக்குறோன்னா உங்களுக்கு இப்படி எல் மாதிரி கொடுத்துட்டோன்னா இது அப்படி இறுக்கி பிடிச்சிக்கும். உங்களுக்கு காங்கிரீட் வந்து நல்லா செட் ஆகும்போது அந்த ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் அந்த ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ ஆல்மோஸ்ட் இங்கே வந்து ஒரு பிட்டு மாதிரி கொடுத்து கொடுக்கணும். ஆக்சுவலாக இந்த ராடு வந்து கொஞ்சம் சின்னதாகிட்டு அதனால் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு டூ ஃபீட்டுக்கு இல்லை ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட்டுக்கு வந்து ஒரு பிட்டு மாதிரி கொடுத்து இதை எல் அடித்து இங்கே ஒரு நாட் போட்டால் இது ஒரு நல்ல ஒரு ப்ராக்டிஸ்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது, இப்போ நம்ம இந்த ஸ்டிரப்புன்னு சொல்லக்கூடிய இந்த ரிங்ஸில் நாலு கார்னர்லேயே வந்து நீங்கள் கண்டிப்பாக கட்டி ஆகணும். ஸோ நிறைய கம்பி ஃபிட்டர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டில் மட்டும் கட்டிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க, யாருக்கு தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி. அப்படிங்கிற போது இதெல்லாம் நீங்கள் வந்து என்ஷூர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த Plinth Beam சொல்லக்கூடிய இந்த கிரவுண்ட் லெவலில் இருக்கக்கூடிய பீம் நம்ம வந்து ஒரு அரை அடிக்கு போட்டாலே அது இனஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இது ஒரு அடிக்கு போடுவாங்க. ஒரு அடி வந்து டெஃபினட்டாக தேவையில்லாதது, மெட்டீரியல் அண்ட் லேபர் காஸ்ட்டும் தான் உங்களுக்கு வந்து அதிகமாகும். Because already நீங்கள் வந்து கிரேடு பீமில் கீழே ஒரு அடிக்கு போட்டிருப்பீங்க. அப்படிங்கிற போது திருப்பி ஒரு நாலு அடியில் ஒரு அடிக்கு பீம் போட்டிங்கன்னா அது டெஃபினட்டாக அது வேஸ்ட் ஆஃப் மணி தான் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸோ ஒரு ஒரு ஒர்க்லேயும் வந்து என்னென்ன விஷயங்கள் எப்படி எப்படி நடக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கோ த்ரூ பண்ணிக்கிறது நல்லது. Even example for example line மார்க்கிங்லேருந்து அந்த ஃபூட்டிங் உங்களுக்கு எக்ஸ்கவேஷன் பண்ணுறதுலேருந்து ஃபூட்டிங் போடுறதுலேருந்து காலம் போடுறது, grade beam and basement work, plastering, so ஒரு ஒரு ஸ்டெப்பையும் வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்குது, ஸோ எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிட்டு வர்றது நல்லது. ஸோ உங்களுக்கு தெரியலனாலும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களை சைட்டில் நிற்க வச்சு என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதை கண்டிப்பாக வந்து நோட் பண்ணுவீங்க. Because சின்ன சின்ன விஷயங்கள் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து நம்ம அவங்க பண்ணினாலும் பட் அது வந்து கண்டிப்பாக தெரியாது. Because அஞ்சு அடிக்குள்ளே என்ன பண்ணியிருக்காங்க, என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஃபியூச்சரில் அவங்களால நோட் பண்ண முடியாது. இது ஆறு வருஷம் ஏழு வருஷம் கழிச்சு உங்களுக்கு அந்த எஃபெக்ட் தெரியும். ஸோ அப்போ தெரிஞ்சு என்ன பண்ண போகிறோம், கான்ட்ராக்டர்கிட்ட போய் கேட்க முடியும்? டெஃபினட்டாக முடியவே முடியாது. இதுக்கு அடுத்தது என்ன ஒர்க்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த Plinth Beam வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் அந்த ரிங்ஸ் எல்லாமே கட்டி டோட்டலாக அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து இது பலகை அடிப்பாங்க. ஸோ இந்த சைடும் இந்த சைடும் வந்து பலகை அடைச்சி கரெக்டாக ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ், அதாவது ஆறு சாரி அதாவது ஆறு இன்ச்சஸ்னால் அரை அரை அடி உங்களுக்கு ஹாஃப் ஃபீட்டுக்கு வந்து காங்க்ரீட் கொட்டுவாங்க. காங்க்ரீட் கொட்டிட்டு அடுத்த நாள் வந்து பலகையை வந்து பிரிச்சுடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முடிஞ்ச அளவு என்னென்னா, நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்னென்னா, இது முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்க, அடுத்த நாள் அடுத்த நாள் வந்து மண்ணை கொட்டிடுவாங்க. ஸோ அது அதை ப்ராக்டிஸ் பண்ணாமல் நீங்கள் தென் என்ன பண்ணணும் அப்படின்னா, காங்க்ரீட் அவங்க வந்து கொட்டி முடித்தோடனே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏன் ஒரு டுவெண்ட்டி த்ரீ வீக்ஸ் விட்டுருங்க. த்ரீ வீக்ஸ்க்கு வந்து உள்ள எந்த வித சாயில் ஃபில்லப் பண்ணாமல் இருக்கக்கூடிய வாலு பீம் எல்லாத்துக்குமே வந்து முடிஞ்ச அளவு மார்னிங் ஈவினிங் வந்து க்யூர் பண்ணுங்கள். நீங்கள் தண்ணி அதில் வந்து போர் பண்ணிக்கிட்டே இருங்க. Because ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து தண்ணி ஊற்ற ஊற்ற தான் அந்த தண்ணியை வந்து இந்த காங்கிரீட்டாக இருக்கட்டும் இல்லை இந்த கட்டு வேலையான சுவராக இருக்கட்டும் அப்படியே அப்சர்வ் பண்ணிவிட்டு அதோட ஸ்ட்ரென்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாம விட்டீங்கன்னா அது நாளடைவில் என்ன பண்ணும், உங்களுக்கு கிராக் விழுவும், அதே மாதிரி இடிஞ்சு விழுவும். இந்த மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் தவிர்க்கிறதுக்கு க்யூரிங் பண்ணணும். எந்த அளவு க்யூரிங் பண்ணுறீங்களோ அந்த அளவு உங்கள் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ஃபார் சிம்பிள் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு இருபது நாள் க்யூரிங் பண்ணிவிட்டு அந்த இடத்த வந்து சுற்றியால உடச்சி பாருங்களேன், கல் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக உடைக்கவே முடியாது. அதுக்கப்புறம் த்ரீ வீக்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் அந்த சாயிலை யூஸ் பண்ணி ஃபில்லப் பண்ணலாம். அந்த ஃபில்லப் பண்ணுற விஷயத்தில் நீங்கள் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு நாலு அடினா அதை வந்து ரெண்டு ரெண்டு ஸ்டேஜாக வந்து நீங்கள் கன்சால்டேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு அடிக்கு வந்து சாயிலை ஃபுல்லாக கொட்டிட்டு தண்ணி ஊற்றி நல்லா பாறையை போட்டு கன்சால்டேட் பண்ணிவிட்டு அதை ஒரு டூ டேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், திருப்பி ஒரு டூ ஃபீட்டுக்கு அந்த தண்ணி ஊற்றி நல்லா கன்சால்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நீங்கள் வந்து மேட் போடலாம். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய வீடியோ மேக்ஸிமம் முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சேனல் JIYA CREATIONS subscribe பண்ணுங்கள். நம்மளோட பேஜ் வந்து இன்ஸ்டா ஆஸ் வெல் அஸ் ஃபேஸ்புக்லேயும் இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணால். And then bye from Gul Jata. Bye bye.